வாழ்க்கை போராட்டங்களுக்கு மத்தியில் தன்னுடைய கனவுகளை நிஜமாக்க பல தடைகளை தாண்டி டிகிரி முடிச்சு அப்பா அம்மா நம்ம மனசுக்கு நெருக்கமானவங்க முன்னாடி பட்டமளிப்பு விழால டிகிரி வாங்குறது தான் பலருடைய வாழ்வின் மிகப்பெரிய லட்சியமாக இருக்கும். சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரான ரஷிகா ஃபசாலிக்கும் இதே மாதிரியான லட்சியம் இருந்திருக்கு. ஆனால் நிதி பற்றாக்குறை காரணமாக தன்னுடைய பட்டமளிப்பு விழால அவங்க ஒரு பார்வையாளராக கலந்துக்கிட்டதா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜில் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பதிவு தான் இப்போது வைரலாகிட்டு இருக்கு. அந்த பதிவில் நான் என்னுடைய பட்டமளிப்பு விழாவில் விருந்தினராக கலந்துக்கிட்டேன். நிதி ரீதியாக என்னால் Graduation டேக்கு பணம் செலுத்த முடியல. மேடையில் நடந்து போய் அந்த டிகிரியை வாங்குறதை விட அந்த மாதத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு அந்த பணம் எனக்கு தேவையானதாக இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி அந்த மேலங்கியை அணிஞ்சதே கிடையாது. கடைசியாக நான் இளங்கலை பட்டம் வாங்கும் போது கூட இதே மாதிரியான நிதி பிரச்சனை காரணமாக அந்த அங்கியை என்னால் அணிய முடியல. விழாவில் விருந்தினராக கலந்துக்க முடிவு செஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா குறைஞ்சபட்சம் அந்த நினைவுகளாவது எனக்கு இருக்கும்ல. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக நான் என்னுடைய வாழ்க்கையின் மோசமான காலகட்டத்தை கடக்க முயலும் போது என் கூடவே இருந்து என்னை உற்சாகப்படுத்திய நண்பர்களை இப்போது நான் கூட இருந்து உற்சாகப்படுத்த போகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன நினச்சி எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா மெரிட்டில் Graduation, டிஸ்டிங்ஷனில் ஆராய்ச்சி, இப்போது இறுதியாக ஒரு முதுகலை பட்டம். எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் சிங்கிள் பேரண்ட்டாக என்னுடைய குழந்தைய வளர்த்துக்கிட்டு வேலைக்கு போயிட்டே இது எல்லாத்தையும் நான் சாதிச்சிருக்கேன். இதையெல்லாம் நினைக்கும் போது என்ன நினச்சி எனக்கே பெருமையாக இருக்குது அப்படின்னு ஃபசாலி அந்த பதிவில் எழுதியிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் அனைவருமே இப்போது ஃபசாலிக்கு தங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.